உண்மையிலே பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி ஒரு கோடிக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து அவங்களுக்கு ஃபார்ம் என்னன்னு தெரியும். நிறைய பேர் ஃபார்ம் எப்படி வாங்கணும்னு கூட தெரியல, புரியுதுங்களா? அப்போ அவங்களுடைய நிலை எல்லாம் என்ன இருக்கும்? அதனால தான் சீமான் சொல்கிறாரு, ஒரு கோடி பேருக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க முடியாத நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் போதுக்கு இந்த எஸ்ஐஆர் என்ற இந்த கொடு கொடுமையினால அப்படின்றாரு. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லையே. அதுதான்
ஏடிஎம்கே அப்போ பெருசா பாதிக்கப்படும் சொல்லிட்டு எதை மீன் பண்ணி சொல்றாரு சீமான்?
இல்லை, அதுக்கு தான் வந்து அண்ணன் சீமான் வந்து இப்படி ஒரு இலகுவான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மக்கள் வந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க, இப்போ ஆட்சியாளர்கள் மக்களை தேர்ந்தெடுக்காங்க. யார் ஓட்டு போடணும் யார் ஓட்டு போடக்கூடாதுன்னு அவர் இலகுவாக சொல்லிட்டாப்புல இல்லை சீமான். அப்படியே சமுதாயமே ஒன்று உருண்டு வா புரண்டு வா நம்ம பாரு அப்படி பாரு ஆச்சா போச்சான்னு என்ன கத்து கத்திருப்பீங்கடா நீங்க. இப்போ எங்கடா போனீங்க நீங்க எல்லாரும்? இப்படி நீங்க அடிமையா வாழ்றது நீங்க வாழ்ந்துட்டு போங்கடா. ஏன் சமூகத்தை இப்படி அடிமையாக்குறீங்க? உங்களுக்கு எதுக்குடா ஒரு வேட்டி சட்டை பேண்ட்டு சட்டை தொப்பின்னு போட்டு உட்காந்துருக்கீங்க? விட்டு ஒதுங்குங்க, அந்த இடத்துக்கு வேற எவனா வரட்டும், அவன் உரிமையோடு கேட்டு வாங்கி அதை விடுதலை வாங்கி பெற்று கொடுக்கட்டும். திமுக மாதிரி திமுக எஸ்ஐஆர் கடுமையா இருக்கு.
கடுமையா எதிர்க்கிறாங்க.
ஆமா, எதிர்க்கிறாங்கல்ல, எஸ்ஐஆரை கடுமையாக எதிர்க்கிறாங்க.
ஆமா,
அதே நேரத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எஸ்ஐஆர் அது திமுக காரன் தான் வந்து ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருக்கான். அப்படி அதே மாதிரி தான் இப்போ விஜய் உடைய இதுவும், அதாவது எதிர்க்கிறேன், அதே நேரத்தில் வந்து இதை அவாய்ட் பண்ண முடியாது இல்லைங்க, சட்ட ரீதியாக அவாய்ட் பண்ண முடியாது.
என்டிகே மட்டும் எப்படி சார் அவாய்ட் பண்றாங்க அது? அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், வாக்காளர் சிறப்பு திருத்தம் அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வந்து நேற்றைய தினம் வந்து சென்னையில் மாபெரும் போராட்டத்தெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து பெரும் பேசு பொருளாக இருக்கு. குறிப்பாக அதில் வந்து அதிமுக வந்து இதில் பெருசாக பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு கோடி வாக்காளர் வந்து வாக்காளர்களை வந்து இழப்பாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மையிலே பயங்கர குளறுபடி இருக்குது. எப்போவுமே வந்து இதுக்கு முன்னாடி வாக்காளர் எப்படின்னு சொன்னால், வாக்காளர் திருத்தம் எப்படின்னு சொன்னால், சேர்க்கிறதோ நீக்கிறதோ எப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, புரி எந்த முகவரி, அது ரேஷன் கார்டு இல்லை ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு, இது போல் ஆவணங்கள் தான் கேட்பாங்க. ஆனால் இப்போ ஒரு விஷயத்தில் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இதில் வந்து பிறந்த தேதி கேட்குறான், ஆதாரில் உள்ளபடி சரிப்பா. ஆதார் எண் கேட்குறான், ஓகே. மொபைல் எண் கேட்குறான், ஓகே. அப்பா பேர், அப்பாவின் வாக்காளர் அட்டை அட்டை எண் இருந்தால் ஓகே.
அம்மாவின் பேரு,
அம்மாவின் வாக்காளர் அட்டை எண் இருந்தால் சரி ஓகே. கணவன் மனைவி இது வந்து கரெக்ட்.
துணைவி,
ஆனால் இதுக்கு பிறகு இன்னொன்று வருது பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருந்தால் இந்த பகுதியை நிரப்ப வேண்டும்.
லெஃப்ட் சைடு இருக்கிற ஃபர்ஸ்ட் போயிட்டு
ரெண்டாயிரத்தி ரெண்டு, இப்போ நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜெயிலில் இருந்தேன்.
எப்படி?
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜெயிலில்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜெயிலில் இருந்தேன். அப்போ நான் வாக்கு செலுத்தலை. அதுக்கு என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இல்லாமல் தங்களது தந்தை பெயர் இருந்தால் இந்த பகுதியை நிரப்ப வேண்டும். சரி, நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்கு செலுத்தலை, நான் ஜெயிலில் இருந்தேன். இப்போ இந்த பகுதியை தந்தை பெயர் இருந்தால், என் தந்தையை வந்து எனக்கு ஒரு வயசு இருக்கும்போது என் தந்தை செத்து போனாங்க, எங்கள் அம்மாவும் செத்து போயிட்டாங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ நான் இதை எப்படி நான் வந்து நிரப்புறது? இது இது ஒரு விதமான குளறுபடியாக இல்லையா? ஓரளவுக்கு விவரமான நபர்கள் நமக்கே இவ்வளோ குளறுபடி இருக்குன்னு சொன்னால் பாமர மக்களை எப்படி ஃபுல் பண்ணுவாங்க?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை நான் பிரித்து பார்த்தேன்.
ம்
அப்போ வந்து செங்கல்பட்டு தொகுதியாக இருந்து இப்போ திருப்பூர் தொகுதியாக இருக்குது. எனக்கே கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ் ஆகுது.
நிறைய வேறுபாடு. இப்போ திருவல்லிக்கேணி தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இருக்குது. முன்னாடி சேப்பாக்கம் தொகுதியாக இருந்தது, இருக்கா இல்லையா?
ஆமாம்,
இப்படி வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது. இப்போ என்னுடைய மனைவியுடைய இது பார்த்தீங்கன்னு சொன்னால், வா வாக்காளர் அட்டை இருக்குது அவங்ககிட்ட. அதை காமிச்சு கேட்டேன்னா ஃபோட்டோ வேற ஒருத்தர் இருக்குது, ஆனால் பேர், கணவன் பேர் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் அட்ரஸும் வேறையா இருக்குது. என்ன சொல்கிறீங்க? இப்படி வருது குளறுபடி. நான் என்ன சொல்கிறேன், இன்னும் நீங்கள் வந்து இது எப்படின்னு சொன்னீங்கன்னா, தேர்தல் வந்து ஒரே நாளில் நடத்திடலாம், இல்லை ரெண்டு நாளில் நடத்திடலாம். ஆனால் வாக்காளர் திருத்தத்தை வந்து ஒரே நாள்லையோ ரெண்டு நாள்லையோ நடத்த முடியாது. இது மாதம் கூட இல்லை, அது நிறைய நாட்கள் ஆகும். ஏன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வாக்காளர் இந்த ஃபார்ம் எடுத்துக்கிட்டு யாரும் வீடு வீடாக வர்றதில்லை. எல்லாம் ஒவ்வொரு டிவியில் வந்து சொல்லக்கூடிய செய்திகள் எப்படின்னா, உங்கள் வீடு நோக்கி வராங்க, அந்த ஃபார்ம் வாங்கினா வீட்டை நோக்கி எவனுமே வரதில்லை. இப்போ நானே பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க, ஒரு மூலையில் ஒரு ஒரு தெருக்குள்ளே போய் உட்காந்துருக்காங்க. அவங்ககிட்ட நம்மளாக தான் போய் கேட்குறாங்க பெண்கள். ஏன்னு சொன்னால் என் பேர் இருக்கா, இந்தாங்க ஆதார் அட்டை. அதை பார்த்து நிறைய ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதத்துக்கு மேலே இல்லை இல்லைன்னு நினைப்பாங்க. சரி, இல்லைன்றாங்களா, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன? வாக்காளர் அட்டையை காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு எனக்கு ஃபார்ம் கொடுங்கன்னா, இது இல்லைம்மா, இது இருக்குது, இது இல்லை அப்படின்றாங்க. சரி, இருக்கிறவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. இல்லைன்னு சொல்கிறவங்க அவங்க ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணணும்? இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி ஒரு கோடிக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க முடியாத சூழல் வந்து இந்த எஸ்ஐஆர் மூலியமாக உருவாகும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. திமுக இன்னொரு சூழ்ச்சி என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அவங்களுக்கு தெரியும் பூத் கமிட்டி இருக்குது அவங்ககிட்ட, பூத் கமிட்டி இருக்குது. அந்த பூத் கமிட்டி மூலியமாக என்ன பண்ணுறாங்க, ஒரு தெரு இருக்குன்னா இந்த தெருவில் எத்தனை வீடு திமுக வாக்கு, எத்தனை வீடு அண்ணா திமுக வாக்கு தெரியும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் ஃபில்டர் பண்ணுறாங்க. அந்த திமுக காரங்களுடைய வாக்கு மட்டும் என்ன பண்ணுறது, அந்த ஃபார்ம் எடுத்து போய் கொடுக்குறது, அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது, அவங்களே ஃபில்லப் பண்ணி எடுத்து போய் அவங்களே வந்து சப்மிட் பண்ணுறது, எல்லா வேலையும் அந்த பூத் கமிட்டி ஒர்க் பண்ணுறாங்க. மற்ற கட்சிகள் இந்த பூத் கமிட்டி ஒர்க் பண்ணுறது இல்லை, பெரிய அளவுக்கெல்லாம் பண்ணுறது இல்லை எதுவுமே. அதிமுகவும் பண்ணுறதில்ல, வேறு எந்த கட்சியும் அந்த அளவுக்கு பண்ணல. ஆனால் திமுக வந்து தங்களுக்கு சாதகமாக மாற்றுது எஸ்ஐஆர். ஒரு பக்கம் எஸ்ஐஆரை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் எஸ்ஐஆருக்கு அதிகமாக ஒர்க் பண்ணுறது யாருன்னா திமுக தான்.
கூடவே வராங்க.
உண்மை கூடவே வராங்க. எல்லா பகுதிகள்லையும் எல்லா வட்டத்துலேயுமே பூத்ஸு தெரு தெருவாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அதை அவங்க அந்த எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, இவ்வளோ வாக்கு வந்து இந்த தெருவில் இருக்குது, அந்த வாக்கை நம்ம அறுவடை பண்ணணுன்ற விஷயத்தில் வந்து வேகமாக வந்து செயல்பட்டு இருக்காங்க அவங்க பூத் கமிட்டி. இது வந்து பயங்கர ஒரு குளறுபடி. நான் என்ன சொல்கிறேன், ஒரு வாக்காளர் சேர்க்கிறதோ நீக்கிறதோ அப்பா பேர் அம்மா பேர் ஆதார் கார்டு, அவங்க இதுக்கு முன்னாடி எங்கே வாழ்ந்தாங்க எது வாழ்ந்தாங்க பரவாயில்ல. நீ ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டால் என்ன, ஓட்டு போடலன்னா என்ன? சரி, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு தேர்தல் நடக்கலையா? ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது அஞ்சு தேர்தல் நடந்துச்சு. பாராளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி மன்றம், அஞ்சு தேர்தல் கிட்ட நடந்துச்சு. நடந்திருக்கா இல்லையா?
அஞ்சு இல்லை பத்து கிட்ட நடந்திருக்கு.
அதான் அஞ்சு பத்து விட்டு நடந்திருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் போ கேட்க வேண்டிய அவசியம் என்ன?
நிச்சயமா.
நீ அப்போ என்ன ஒன்று கேட்கலாம், கடந்த தேர்தலில் வாக்களிச்சிங்களா இல்லையா கேட்கணுமா இல்லை? இப்போ நான் வந்து கடந்த தேர்தலில் வாக்களிச்சிருக்கேன், அதுக்கு முந்தைய தேர்தலில் வாக்களிச்சிருக்கேன். அப்போ இதுதானே பார்க்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ வந்து குடி இப்போ வாக்களிச்சிங்களா இல்லையான்னா அதில் வந்து நிச்சயம் வந்து ஒரு விதமான ஒரு உருட்டல் இருக்குது. இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நேற்று தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இப்போ நான் தமிழ்நாட்டில் வந்து வாக்காளர்கள் இதில் என் பேர் இல்லைன்னு சொன்னால் நான் வேறு எந்தனா மாநிலத்தில் போய் நான் வாக்காளர் இதில் சேர்ந்துக்கலாம். இதில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ வந்து பீகார்லேருந்து இங்கே வராங்க, இல்லை ஆந்திராலேருந்து இங்கே வராங்க, இல்லை கேரளாலேருந்து இங்கே வராங்க. அவங்க அதேமாரி வந்து மாறி அவங்க இங்கே வாக்காளர்களாக ஆக முடியும்.
எப்படி சார் இப்போதான் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, அங்கே வாக்கு போடாதவங்க சில பேர் இருக்கலாம், இங்கே புலம்பெயர் தொழிலாளியாக அவங்க வந்திருக்கலாம், அவங்களுக்கு ஈஸியாக இப்போ அப்லோட் பண்ணிடலாம்.
இப்போ இப்போ அதுதான் பயங்கர குளறுபடி. அதுதானே ஓட்டு திருடுன்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்குனாப்புல. அதனால தானே காங்கிரஸை வந்து ஒட்டுமொத்த பாஜக மட்டும் தோற்கடிக்கல. ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இஷ்யூ பண்ணதுக்கு இப்போது ராகுல் காந்தியை தோற்கடிச்சது வந்து பாஜக ஜனதா தளம் இல்லை, தேர்தல் ஆணையமும் சேர்ந்து தான். புரியுதுங்களா? அங்கே ஒய் ஒய்ஏசி ஒய்ஏசி வந்து ஜெயிச்சிருக்காப்புல, எம்ஐஎம் கட்சியினுடைய தலைவர் ஒய்ஏசி வந்து நாலு அஞ்சு தொகுதி ஜெயிச்சிருக்காருன்னா அதை எதுக்கு ஜெயிக்க வச்சிருக்குன்னா தேர்தல் ஆணையம் பாருங்கள், எஸ்ஐஆர் வந்து முஸ்லீமுக்கு எதிரானது இல்லை, முஸ்லீமுக்கு எதிரானது அசதி ஒய்சி எப்படி ஜெயிச்சிருப்பாரு?
அஞ்சு தொகுதிக்கு அஞ்சோ ஆறு ஜெயிச்சிருக்கு.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. இப்போ நானே இன்ன வரையிலும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாயிரம் நான் நான் அதான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு விஷயத்தை நான் எப்படி பதிவு பண்ண முடியும்?
இல்லை நானே ரெண்டு ஃபார்மே தப்பு தப்பாக ஃபில்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு நான் ஜெயிலில் இருந்தேன் உதாரணத்துக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து நான் அவாய்ட் பண்ணி இல்லைன்னு சொல்லிட்டா அவன் என்ன சொல்கிறான், ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் தங்களது பெயர் இல்லாமல் தங்களது தந்தை பெயர் இருந்தால் இந்த பகுதி, தந்தையே இல்லை, நான் எப்படி இது பண்ணுறது?
நிச்சயமா
தாயும் இல்லை தந்தையும் இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டில் நானும் ஜெயிலில் இருந்தேன்.
குழப்பமாக தான் இருக்கும். குழப்பமான சூழல்.
அப்போ நான் இது ஃபுல் பண்ணி கொடுத்தா இப்போ நான் ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் ஃபுல் பண்ணி நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம், எந்த ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஏன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு அக்செப்ட் ஆகிருக்கு, ரிஜெக்ட் ஆகிருக்கு, எந்த விதமான தகவலும் இல்லை, முன்னறிவிப்புகளும் இல்லை.
ஓட்டர் லிஸ்ட் வரும்போது தான் தெரியும் இருக்கா.
ஓட்டுற ஓட்டு ஓட்டு வரிசையில் நின்றுட்டு தான் நம்ம கேட்கணும். வந்துதா வந்ததுன்னா ஓட்டு போடலாம், வரலன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்துடணும், அப்படி தானே? இப்போ இது வந்து எப்படியாப்பட்ட ஒரு ஜனநாயக கொடுமை இது, படுகொலை இது.
நிச்சயம் நிச்சயமா.
கடந்த தேர்தல், அதுக்கு முந்தைய அதான் நாலு தேர்தல் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு நாலு தேர்தல் ஆ ஆ நாலு தேர்தலில் நான் வந்து வாக்களிச்சிருக்கேன்.
பதினாலு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்னு, இருபத்தி அஞ்சு தேர்தல் வந்து.
அப்போ எனக்கே இந்த நிலை இப்படின்னு சொன்னால், இப்போ பாமர மக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபார்ம் என்னன்னு தெரியும். நிறைய பேர் ஃபார்ம் எப்படி வாங்கணும்னு கூட தெரியல அவங்களுக்கு, புரியுதுங்களா? அப்போ அவங்களுடைய நிலை எல்லாம் என்ன இருக்கும்? அதனால தான் சீமான் சொல்றாரு, ஒரு கோடி பேருக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க முடியாத நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் போதற்கு இந்த எஸ்ஐஆர் என்ற இந்த கொடும் கொடுமையினால அப்படின்றாரு. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லையே, இப்படி சிஸ்டமெல்லாம் வருவாங்க, வா வாக்காளர் பெயர் திருத்துவாங்க. நீங்கள் வந்து செத்து போனவங்க பேரை நீக்குங்க, வேணாம்னு சொல்ல, அது கள்ள ஓட்டாக மாறுது, கரெக்டு தான். ஆனால் உங்ககிட்ட தான் வந்து கார்பரேஷன் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, டெத் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, டெத் சர்டிஃபிகேட் வச்சு நீக்குங்க. அதோட வேற வேலை என்ன இருக்குது உங்களுக்கு? வேலை அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு செக்ஷனாக போட்டுருங்க.
நிச்சயம்
இந்த செக்ஷனில் வந்து எத்தனை பேர் டெத் சர்டிஃபிகேட் இருக்குது, அத்தனை பேருடைய ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணு, வேலை முடிஞ்சிச்சு.
நிச்சயமா சார். இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்க. விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அது வந்து நம்ம வாக்குகளை வந்து பறிக்கப்படலாம், திருடப்படலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு, ஆனா இறுதியில பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஆதரிக்க வந்து நம்ம கட்சிக்காரங்களே இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
திமுக மாதிரி திமுக எஸ்ஐஆர் கடுமையாக இருக்குது.
கடுமையா எதிர்க்கிறாங்க.
ஆமாம், எதிர்க்கிறாங்கல்ல, எஸ்ஐஆரை கடுமையாக எதிர்க்கிறாங்க.
ஆமா
அதே நேரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எஸ்ஐஆர் அது திமுககாரன் தான் வந்து ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருக்கான். திமுக அதிகாரி தான், ஆளுங்கட்சியினுடைய அதிகாரிகள் தான் வந்து இந்த எஸ்ஐஆர்ன்றது வரவேற்கக்கூடியது, பெருமை மிக்கது அப்படின்னு கலெக்டர், மாவட்ட கலெக்டர் வந்து எல்லாருக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
அப்படி அதே மாதிரி தான் இப்போ விஜயுடைய இதுவும், அதாவது எதிர்க்கிறேன், அதே நேரத்தில் வந்து இதை அவாய்ட் பண்ண முடியாது இல்லைங்க, சட்ட ரீதியாக அவாய்ட் பண்ண முடியாது.
என்டிகே மொத்தம் எப்படி சார் அவாய்ட் பண்றாங்க அது?
இல்லை, அவாய்ட் பண்ண எங்கே அவாய்ட் பண்ணாங்க அவங்க?
இல்ல எதிர்த்து அவங்க இஷ்யூஸ்ல ஃபேஸ் பண்றாங்கல்ல, இந்த மாதிரி போயிட்டு களத்துல அவங்களுக்கு எஸ்ஐஆருக்கு ஆதரவா எந்த இது வேலையும் செய்யாம.
இல்லை, வேலை செய்யலை, அது வேற விஷயம். அதே நேரத்தில் வந்து வாக்காளர் அவங்க அவங்க போகிறாங்க இல்லையா? இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரனே போய் ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணதானே ஆச்சு. இப்போ சீமானே ஃபில்லப் பண்ணதானே சீமானுக்கு ஓட்டு இல்லை, சீமானுக்கு ஓட்டு இல்லை இல்லை.
நிச்சயமா
எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்து அது ஓகேனா தான் சீமானுக்கு ஓட்டு, எனக்கு ஓட்டு, உங்களுக்கு ஓட்டு.
நிச்சயமா.
அப்போ நம்ம இந்த நாட்டு மண்ணின் மைந்தன் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
பண்ணிதான் ஆகணும்ன்றது.
ஆமாம், அதுதான்
ஏடிஎம்கே அப்போ பெருசா பாதிக்க போகுதுன்னு சொல்லிட்டு எதை மீன் பண்ணி சொல்றாரு சீமான்?
இல்லை, அதுக்கு தான் வந்து அண்ணன் சீமான் வந்து இப்படி ஒரு இலகுவான ஒரு விஷயத்தையும் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, மக்கள் வந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க, இப்போ ஆட்சியாளர்கள் மக்களை தேர்ந்தெடுக்காங்க, யார் ஓட்டு போடணும் யார் ஓட்டு போடக்கூடாதுன்னு அவர் இலகுவாக சொல்லிட்டாப்புல இல்லை சீமான்.
நிச்சயமா. அப்ப இது நடைமுறைப்படுத்துறது சாத்தியம் ஆகுமா தேர்தலுக்கு முன்னாடி?
நடைமுறைப்படுத்துகிறாங்களா? படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இதுவும் நடந்துட்டு இருக்கு. இதனுடைய ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியல. அதுக்கப்புறம்
ஏன்னா இப்போ பீகார்ல எஸ்ஐஆர் ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. தமிழகத்திலயும் அது திமுக எதிராக ஆகுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அதுதான் திமுகவுக்கு எதிராக ஆகுமான்றதுக்காக தான் அவங்க திமுக என்ன பண்ணுறாங்க, துரிதமாக இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. திமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஒர்க்கு. நீங்கள் வந்து வட்டம், தொகுதி, வீடு வீடாக போகிறது, அதுவும் அதிமுக வீட்டுக்காரன் வீடு, மற்ற கட்சிக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகிறது இல்லை. திமுக ஓட்டு பேங்க் ஓட் பேங்க் அவங்க தக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை வந்து திறம்பட செய்கிறாங்க திமுக கவர்மெண்ட்.
சரி சார், இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம், இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை குறித்து திரு வேல்முருகன், சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் மூலமா வந்து முதல்வருக்கு வந்து நீங்க கடந்த இந்த மாதம் முதல் வாரமே வந்து கடிதம் எழுந்ததா சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்கும் அதற்கான வாய்ப்பும் வந்து அளிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு போஸ்ட் பதிவு போட்டிருக்கீங்க. என்ன பின்னணி சார் இது?
முஸ்லீம் ஆழ்தண்டனை சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக என் தலைமையில் வந்து இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களை சந்திக்க வராங்க, அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து வேல்முருகன் வந்து கடிதம் அனுப்பிச்சார் முதல்வர். ஆனால் திமுக ஆதரவு இஸ்லாமிய அமைப்புகளும் திமுக ஆதரவு இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
யாருக்கு? வேல்முருகன் அவர்கள்.
வேல்முருகன் போகிறேன்னு சொன்னார், அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒத்துழைப்பு கொடுக்காதனுடைய காரணம் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் சிறைக்கு போயிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து சட்டமன்றத்தில் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசினார், முஸ்லீம் ஆழ்தண்டனை சிறைவாசிகளை ஏன் விடுதலை செய்யலை, விடுதலை செய்யணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க, நாங்கள் எதிர்கட்சி, நாங்கள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கணும், ஆனால் நாங்களே விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது உங்களை எந்த சக்தி தடுக்குதுன்ற ஒரு கேள்வியை வச்சார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பரில் கலவரம் நடந்தது. அந்த கலவரத்தில் பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, இஸ்லாமியருடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து சூறையாடப்பட்டது. அந்த சமூக விரோதிகளை எத்தனை பேரை நீங்கள் கைது பண்ணி அதை தண்டிச்சிருக்கீங்க? இதே மாதிரி தண்டிக்கல இல்லை, யாரையும் கைது பண்ணல இல்லை. அப்போது திமுக வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தேர்தல் நேரத்தை வாக்குறுதி கொடுக்குது, ஆட்சிக்கு வந்த பிறகு எதிராக செயல்படுத்தணும்னா திமுக ஆட்டம் காட்டி உடனே என்ன பண்ணாங்க, சிறைவாசிகளில் வந்து சில பேருக்கு இடைக்கால ஜ ஜாமீன், சில பேருக்கு பரோல், சில பேருக்கு வந்து விடுதலைன்னு பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீதிமன்றம் மூலியமாக இடைக்கால ஜாமீன் வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, பரோல் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் அவசரத்துக்கு தான் கொடுக்க முடியும், நிரந்தரமாலாம் கொடுக்க முடியாது. நிரந்தரமாக கொடுக்கணும்னா தமிழக அரசு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, உதாரணத்துக்கு பேரறிவாளனுக்கு அவர் விடுதலை ஆகும் வரை பரோல் கொடுத்தாங்க. நளினிக்கு அவர் விடுதலை ஆகிற பரோல் கொடுத்தாங்களா இல்லையா?
ஆமா.
அதே அடிப்படையில் இவங்களுக்கு கொடுக்கலாம் தமிழக அரசு. கொடுக்காம நீதிமன்றத்தை ஏன் சாட்டி விடுறீங்க? எங்களுக்கு வேறு வேலை இல்லையா? மூணு மாதம் ஒரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்குமா இவங்க பரவாயில்ல. கவர்மெண்ட்டு கொடு, ரூல்ஸ் இருக்கு இல்லையா, மேனு எக்ஸ்பர் அது இருக்கு இல்லையா அப்படின்போது அது திமுக பின்வாங்க.
எதனா என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இப்போ வந்து என்னதான் பண்ணாலும் முஸ்லீம்களுடைய வாக்கு அதிமுக போகாது,
பாஜக இருக்கிறதுனால.
பாஜக இருக்கிறதுனால. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டு இவனுங்க யார் நாதி இருக்கா? அதே நேரத்தில் இஸ்லாமிய தலைவர்கள் வந்து ஒரு சிறைவாசிகள் ரெண்டு வருஷமாக வந்து பரோல் இடைக்கால ஜாமீனில் வெளியே இருந்துட்டு இப்போ மறுபடியும் சிறைக்கு போகும்போது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பாருங்க. அதில் சில பேர் திருமணங்களை கூட பண்ணாங்க, நாற்பது வயசுக்கு மேலே வந்து திருமணம் கூட பண்ணாங்க. இப்போ அவங்களுடைய மனவேதனையை இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் உள்வாங்க.
இல்லை சார், இப்போ எனக்கு இதே ஒரே ஒரு கேள்விதான். எதிர்க்க பாஜக இருக்கிறாங்க, அதனால வாக்குகள் போகாது, அதெல்லாம் ஓகே. ஆனா இப்போ சிறைவாசிகளை விடுதலை பண்றத திமுக பர்சனலா என்ன ப்ராப்ளம் இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ப்ராப்ளம் ஒன்றும் இல்லைங்க, என்னத்தை நம்ம விடுதலை பண்ண விடு, என்ன பார்த்துக்கலாம், இவனுங்க கிடக்குறானுங்க.
இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லைனாலும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இருக்காங்களா?
நான் தான் சொன்னேன்ல, இப்போ வந்து அனகாபுத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காயிதே மில்லத் நகரை இடித்தாங்க, என்ன பிடிங்கிட்டாங்களா? இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்புகள்லாம் எதிர்ப்பாக பேசுனாங்களே இல்லையா?
இல்லை
இப்போ வந்து இதில் வந்து அம்மாப்பட்டினத்தில் வந்து ரஹமத் நகரை இடித்தாங்க புல்டோசர் வச்சு, யாருன்னா இதெல்லாம் பண்ணாங்களா?
இல்லை,
திருச்சியில் வந்து திரு திருச்சி இது திருநெல்வேலி வந்து திருவள்ளையில் வந்து பள்ளிவாசல் இடத்த அபகரித்து வச்சுருக்காங்க, யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? இல்லையே. ஆயிர நபிகள் நாயகத்தினுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவுக்கு அத்தனை தலைவர்கள் வந்து முதல்வரை தானே பாராட்டிட்டு இருந்தானுங்க. இப்போ இதெல்லாம் திமுகவுக்கு தெரியும், இவங்களுக்கு என்ன தேவை நம்ம கொடுத்துருவோம். அதை விட்டு இவங்க சமூக பிரச்சனையை யாரும் பேசக்கூடாது, புரியுதுங்களா? இவனுங்க அஞ்சு பைசா அரசியலை பண்ணிக்கிட்டு சும்மா இந்த டிசம்பர் ஆறு போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம் இப்படியே கதை விட்டுருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இது அனகாபுத்தூரோ அல்லது அம்மாப்பட்டினம் வீடு இடிப்போ அதிமுக ஆட்சியில் நடந்துன்னா இந்த இஸ்லாமிய அமைப்புகள் எந்த அளவுக்கு கொந்தளிச்சிருப்பாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
அதை விட திமுக கொந்தளிச்சிருக்கும், அவங்கள விட திமுக அதிகமாக
அதை தூண்டி விட்டு அப்படியே சமுதாயமே ஒன்று உரண்டு வா புரண்டு வா நம்ம பாரு அப்படி பாரு ஆச்சா போச்சான்னு என்ன கற்று கத்திருப்பீங்கடா நீங்கள். இப்போ எங்கடா போனீங்க நீங்கள் எல்லாரும்? வாயில என்ன வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? இப்படி நீங்க அடிமையா வாழ்றது நீங்க வாழ்ந்துட்டு போங்கடா, ஏன் சமூகத்தை இப்படி அடிமையாக்குறீங்க?
சரி.
ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து வெளியே இருந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் மறுபடியும் ஜெயிலுக்கு போகிறான். ஆனால் தமிழக அரசுக்கு அனுமதி இருக்குது கொடுக்கறதுக்கு, தொடர் பரவலோ அல்லது விடுதலையோ பண்ணுறதுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை இந்த இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சண்டை போட்டு பெற முடியலன்னா உங்களுக்கு எதுக்குடா ஒரு வேட்டி சட்டை பேண்ட்டு சட்டை தொப்பின்னு போட்டு உட்காந்துருக்கீங்க சமுதாயத்துக்காக? விட்டு ஒதுங்குங்க, அந்த இடத்துக்கு வேற எவனா வரட்டும், அவன் உரிமையோடு கேட்டு வாங்கி அதை விடுதலை வாங்கி பெற்று கொடுக்கட்டும்.
நிச்சயமா. இவங்களுக்கு என்ன சார் ப்ராப்ளம் இருக்கு? இப்போ இஸ்லாமிய அமைப்புகள் வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க, அவங்களும் அவங்க சமூகத்துக்காக எந்த முன்னெடுப்பும் எடுக்காம
ம். இல்லை, அவங்களுக்கு என்னன்னா இப்படி நம்ம கேட்டோம்னா நமக்கு வர சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கிடைக்காம போயிடும்.
இல்ல சார், திமுகவுக்கு உயிரோட்டம் கொடுக்கறதே இஸ்லாமிய வாக்குகள் தானே.
அதுதான் இவங்க இந்த அமைப்பு தலைவர்கள் ஏன் பயப்படுறதுன்னா, இப்போ வேல்முருகனுக்கு இருக்க தைரியம் ஏன் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு இல்லைன்னு சொன்னால், வர சட்டமன்ற தேர்தலில் இவங்க என்ன முஸ்லீம்கள்லாம் விடுதலை பண்ண சொல்கிறாங்க, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு சீட்டு கொடுக்காம கழட்டி விட்டாங்கன்னா இவங்க அரசியல் அனாதை ஆயிடுவாங்க. இவங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் தேவை. அதை வச்சுதான் கதை ஓட்டுறானுங்க எல்லாருமே, புரியுதுங்களா?
நிச்சயமா.
அப்போ அதுக்காகவே என்ன பண்ணுறதுன்னா silent mode, silent mode, silent mode.
நிச்சயமா. ஆனா இது பொது தளத்துல வந்து சில பேர் தான் பேசுறீங்க, இது வந்து ஆனா பெரிய நியூஸ் ஆக மாட்டேங்குது சார். இந்த மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
என்னங்க பண்ணுறது? பொதுத்தளத்தில் கொஞ்சம் பேர் தான் பேசுகிறோம், பெரிய நியூஸ் ஆக மாட்டேங்குது. எல்லாமே திமுகவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதை மீறி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகளும் திமுக கட்டுப்பாட்டில் இருக்காங்க. எவ்வளோ வாய் திறக்க மாட்டாங்க.
சரி, இன்னைக்கு வரைக்கும் அந்த மீட்டிங்க்கான பர்மிஷன் வந்து இன்னும் வராமே இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எந்த மீட்டிங்கு?
முதல்வர் அவர்களை சந்திக்க போறதுக்கான.
இல்லை, அதுக்கு வந்து அன்னைக்கே சந்திச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க வெளியே உள்ளே போயிருக்க மாட்டாங்கன்றாங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதியே கொடுத்தாரு கடிதம். அன்னைக்கே இந்த இஸ்லாமிய தலைவர்கள்லாம் வந்து வேல்முருகனை சந்தித்து வாங்க போகலாம் அப்படின்னு கிளம்பி இருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த சிறைவாசிகள் சிறைக்கு போயிருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
நிச்சயமா.
முதல்வர்களை சந்தித்து அந்த கோரிக்கை வச்சு, அப்போ முதல்வர் வந்து செய்கிறேன் செய்ய மாட்டேன் ரெண்டு தானே சொல்ல போகிறாரு.
நிச்சயமா.
அப்போ இப்படி இருக்கும்போது அப்போ என்ன ஒரு தெனாவட்டுன்னா, தேர்தல் நேரத்தில் நம்ம எப்படியாவது பேசி நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஓட்டு வாங்கிடலாம்டா இந்த இஸ்லாமிய வாக்குகளை, பாஜக இருக்கான். ஏன்னா தொடர்ந்து திமுக ஒரு சூழ்ச்சி பண்ணிட்டு வருது பாருங்க. இங்கே வந்து பாஜக முன்னிறுத்தி தான் இவங்க தேர்தல் பிரச்சாரமே பண்ணுவாங்க. யார்? திமுக.
திமுக
பார்க்குறீங்களா இல்லையா? அதிமுக தானே எதிர்கட்சி, அதிமுக முன்னிறுத்தி தானே அரசியல் பண்ணணும். அதிமுக முன்னிறுத்தி அரசியல் பண்ணுவாங்க. ஏன்னா பாஜகவை முன்னிறுத்தி அரசியல் பண்ணாங்கன்னா அந்த சிறுபான்மை வாக்குகள் முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இது கேவ
நாங்கள் தான் பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி, பெரிய சக்தின்ற மாதிரி.
பெரிய சக்தி, பாசிசத்தை எதிர்க்கூடிய நாங்கள், எங்களுக்கு தான் தகுதி இருக்குது, வேற எவனுக்குமே தகுதி இல்லை.
நிச்சயமா.
அப்போ இது இது வந்து இதை செய்யறது அவங்க தேவையான வேலை செய்யலாம். என்னை பொறுத்தவரை ஒரு சமூகத்தை ஏமாற்றக்கூடாது.
ஆ சமூக மக்களும் திருப்பி திருப்பி ஏமாத்திட்டு இருக்கீங்கல்ல சார்?
இல்லை, சமூக மக்களை என்ன பண்ணுற, அப்படி வழி கெடுக்கிறாங்க. இஸ்லாமிய தலைவர்களும் உலமாக்களும் எல்லாருமே சேர்ந்து வழி கெடுக்கிறாங்க இந்த சமூகத்தை. அவங்களுடைய சொந்த நலன்களுக்காக சமூகத்தை அடகமானம் வைக்கிறாங்க.
ஆனா இதுல ஏதோ ஒரு இருக்கிறதா ஒரு ரெண்டு மூணு அமைப்பு வந்து திமுக கூட்டணியில இருக்கிறதுனால மொத்த சமூகம் அவங்களுக்கு வாக்களிக்குதுன்றது எப்படி ஏத்துக்க முடியுதா இருக்கு?
இல்லைம்மா, நீங்கள் திமுகவில் கொஞ்சம் முஸ்லீம் இருக்கான், கம்யூனிஸ்ட் கட்சியில் கொஞ்சம் முஸ்லீம் இருக்கான், காங்கிரஸில் கொஞ்சம் பேர் இருக்கானுங்க, விடுதலை கொஞ்சம் பேர் இருக்கானுங்க, மதிமுகவில் கொஞ்சம் பேர் இருக்கானுங்க, கேளுங்க கொஞ்சம் பேர் இருக்கானுங்க.
ஆனா பிரதிநிதித்துவம் தரப்படுதா?
மற்றது இஸ்லாமிய அமைப்புகள், முக்கியமான இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் திமுக இருக்கும்போது அப்போ திமுக முஸ்லீம்களுக்கு என்னதான் துரோகம் செஞ்சாலும் மூடி மறைக்கிறாங்க.
வெளியே வராத மாதிரி பேச மாட்டுறாங்க.
ஏங்க நானே சொல்கிறேன், யோகி ஆதித்யநாத் யூபியில் வீடு இடித்தாங்கன்னா எல்லாரும் ஃபேஸ்புக்கில் போட்டு கண்டிக்கிறீங்க, பாசிசம் பயங்கரவாதம்ன்றீங்க, பண்ணுறீங்களா இல்லையா? இன்னைக்கு திமுக வந்து அம்மாபட்டினத்தில் இடிச்சது என்னடா அது, அது பாசிசம் இல்லாத பச்சை பருப்பா?
ரெண்டு அங்க அவங்க இடிக்கிறதும் இவங்க இடிக்கிறதும் ஒண்ணுதான். அப்போ
அவனும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் சொல்லி தான் முஸ்லீம் வீடுகள் இடிக்கிறான், நீனும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் சொல்லி தான் முஸ்லீம் வீடு இடிக்கிற.
இது சரின்னா அதுவும் சரி, அது தப்புனா இதுவும் தப்பு.
அங்கன்னா நாங்கள் எதிர்ப்போம், இங்கன்னா நாங்கள் வந்து சைலண்டில் இருப்போம், சைலண்ட் மூட்ல இருப்போம்னா அது சமூகத்துக்கான செயல் இல்லை இல்லை, அது சமூக செயல்பாடு இல்லை இல்லை, அது மாமா வேலை செய்யறதுக்கு சமமானது இல்லையா?
நிச்சயமா. இந்த தேர்தல்ல அந்த விழிப்புணர்வு வரும்னு நினைக்கிறீங்களா?
என்ன பண்ணுறது, நம்மளும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நிச்சயம் விழிப்புணர்வு ஏற்படும்ன்ற நம்பிக்கை இருக்கு.
ஆனா ஆப்ஷன்ஸ் இல்லைல்ல சார் வேற. இப்போ திமுக அதிமுக
நான் என்ன சொல்கிறேன், ஆப்ஷன் இல்லைன்றதுக்காக எதிரியை பயந்துட்டு துரோகியை வந்து அடைக்கலம் கொடுக்கலாமா? நான் கேட்குறேன்.
அது முடியாது.
அவனாச்சும் என்றைக்கு இருந்தாலும் நம்ம கத்தி தூக்கிட்டு முன்னாடி வருவான். அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம தற்க தற்காப்புக்கு தற் தற்காத்துக்கலாம் அல்லது அடிக்கவும் போகலாம். ஆனால் துரோகி வந்து எப்போ கத்தி தூக்குவான், எப்போ குத்துவான், எப்போ நம்ம சாவுன்னு தெரியாது இல்லையா?
நிச்சயமா.
ஆப்ஷன் இல்லைன்றதுக்காக நம்ம வந்து தீயை தின்னுட முடியாது இல்லையா?
இல்ல அதுக்காக வாக்கு போடாம வாக்களிக்காம இருக்க முடியுமா?
அதாம்மா, ஆப்ஷன் இல்லை, பசிக்குது, வேறு வழியே இல்லை, பீ இப்போ காலத்தை ஓட்டிடலான்னு முடியுமா சொல்லுங்கள்?
முடியாது.
அதே தான் நான் சொல்கிறேன். திமுகவை ஆதரிக்கிறதும் திங்கிறதும் ஒன்று
இவ்வளோ கொச்சையா சொன்னோமா சார்?
இல்லை. கொச்சை இல்லை, உண்மையை சொல்கிறேன் நான். நீங்கள் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, அம்மாப்பட்டினம் வீடுகள் இடிப்பு, இது அனகாபுத்தூர் காயிதேமில்லத் நகர் வீடுகள் இடிப்பு, அங்கே திருநெல்வேலியில் வந்து பள்ளிவாசல் இடத்தை அபகரித்து வச்சிருக்கிறது, அப்புறம் வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்தை பெருசாக்கி அதை வந்து அந்த மேலே ஆடு கோழி அறுக்கிறத வந்து நேர்ச்சி செய்வதை தடை விதிச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அயோக்கியத்தின் உச்சம்.
ஆனால் இது வெளிப்படையாக செய்கிறாங்க தைரியமா, அதுதான் கேள்வி.
இல்லை, வெளிப்படையாக தைரியமாக செய்கிறாங்கன்றது இல்லைம்மா. ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு இது இருக்குது, செட்டப் உருவாக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சி, இஸ்லாமிய எல்லாமே அங்கங்கே ஜமாத்துக்கு மாதிரி அப்படியே ஒன்றி இருக்கானுங்க. இஸ்லாமிய அமைப்புகள் அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வந்து கதை ஓட்டிடுவோம், இஸ்லாமியருடைய வாக்குகளை முழுசாக வாங்கிடுவோம். இது இல்லாமல் உலமா சபை தலைவர், அந்த தலைவர், இந்த தலைவர் எல்லாரையும் வந்து ஏதோ ஏதோ ஒரு ஒரு காரணத்தை வச்சு அப்படியே ஒரு ஒரு செயின் லிங்க் மாரி வச்சுருக்காங்க. இதை உடைக்கணுன்ற நான்
நிச்சயம். அதுக்கு என்ன வழி வழி இருக்கு?
இல்லை, முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் சொல்லலாம்.
இல்லை, வெறும் பேச்சுக்களால் மட்டுமே அதை வீழ்த்தி விட முடியும்னு நினைக்க முடியாது. இல்லை
இல்லை, பேச்சுக்களால் என்ன பண்ண, வேற என்ன பண்ண முடியும்? கத்தி எடுத்து இவனுங்களாம் எடுத்து வந்து கொல்லவும் முடியும்?
இல்லை இல்லை போராட்ட வடிவங்கள் நிறைய இருக்குல்ல சார், அதை சொல்லுங்க.
இல்லை, அதான் அந்த போராட்டத்தில் ஒரு வடிவம் இந்த வடிவம்.
பரப்புரைகள் மூலமாக பண்ணலாம் சொல்லுது.
ம்.
சரிங்க சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நன்றி.